அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் திகதி திங்கட்கிழமை. இன்றைய நாளில் இன்னும் ஒரு மிக முக்கியமான வீடியோவோடு நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்களும் என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே போல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் நாட்களில் நாங்கள் தர்ற புதிய தகவல்கள் செய்திகளை வந்து நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்றது மாத்திரமல்லாம அதனூடாக பயன்பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எனவே ஸ்க்ரீனில் என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை பதிவிட்டிருக்கிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய புதிய சுவாரஸ்யமான பயனுள்ள செய்திகளை தகவல்களை உங்களுக்கு நாங்கள் தர காத்திருக்கிறோம். சரி, அந்த விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி கொண்டு நேரடியாக வீடியோக்கு போகலாம். 2026ஆம் கல்வியாண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் அல்லது கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் வந்து இன்றைய தினத்துல உத்தியோகபூர்வமாக ஆரம்பிச்சிருக்குது. பெரும்பாலான பாடசாலைகளில் சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தான் கேள்விப்பட்டோம். இன்னும் ஒரு சில பாடசாலைகளில் வந்து மாணவர்களை இந்த கல்வி நடவடிக்கைகளுக்குள் மீண்டும் கொண்டு வருவதற்காக ஒரு சில இணை பாட விதான செயற்பாடுகளை வந்து ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. சரி, நாங்க இது சம்பந்தமா இன்னைக்கு பேச போறது இல்லை. உங்களுடைய வீடுகளில் நடக்கிற ஒரு விஷயம் சம்பந்தமா தான் பேச போறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த கல்வியாண்டு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இருந்து, ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இருந்து நீங்கெல்லாம் புக் ஷாப்க்கெல்லாம் போய் நிறைய புத்தகங்களை வந்து எக்ஸசைஸ் புக்ஸ், சித்திர கோப்பி, கணித கோப்பி, இப்படி நிறைய புக்ஸ் எல்லாம் வேண்டிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த புக்ஸுக்கு கவர் போட்டிருப்பீங்க. இது சம்மந்தமாக தான் நாங்கள் பேச போகிறோம். இதில் என்ன பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு விஷயம் இருக்குது, என்னுடைய மனசுல பட்ட ஒரு விஷயம். என்னுடைய மகனுக்காக நான் புத்தகங்கள்ல கவர் போடுற நேரம் என்னுடைய மனசுல பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். பொதுவாக அந்த புக்ஸ் எல்லாம் எடுக்க போற நேரம் ஒரு லிஸ்ட்டை தருவாங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்துக்கொண்டு நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய குழந்தைகளையும் மகனை மகளையும் நாங்கள் கூட்டிட்டு போவோம். அவங்க இந்த புக் ஷாப்க்கெல்லாம் போன பிறகு அவங்களுடைய கண்ணை கவர்ற அழகான தரமான அந்த புக்ஸ், பென்ஸ், கட்டர், இப்படி நிறைய விஷயங்களை வந்து கலர் பாக்ஸ், இப்படி நிறைய விஷயங்களை வாங்குவாங்க, கொள்வனவு செய்வாங்க. வாங்குற நேரத்துல அவங்களோட கண்ணில் படுற முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு நாங்கள் புத்தகங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த கண்ணை கவர்ற வகையிலான கவர் டிசைன் அல்லது அட்டை படங்கள் உள்ள புக்ஸை தான் பொதுவாக தெரிவு செய்வாங்க. புக்ஸை விற்பனை செய்கிற நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த புக்ஸ் விற்பனை செய்கிற நிறுவனங்களும் மாணவர்களை அதிகமாக கவரக்கூடிய விஷயங்களை, ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களை தான் இந்த அட்டை படத்தில் அல்லது இந்த கவர் பேஜ்ல வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக இந்த நிறுவனங்கள் பல கோடி ரூபாய்களை வருஷா வருஷம் செலவழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இப்படி அழகா வடிவமைக்கப்பட்ட அந்த புக் கவருக்கும் சேர்த்து தான் அதுக்காக செலவிடுற அந்த ஊழியர்களாக இருக்கட்டும், அல்லது மூலப்பொருட்களாக இருக்கட்டும், வர்ணங்களாக இருக்கட்டும், தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இவை எல்லாத்துக்குமான செலவுகளையும் வந்து உற்பத்தி செலவோடு சேர்த்து அதுக்கு பிறகுதான் புத்தகத்துக்கான விலையை நிர்ணயிப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல புத்தகத்தின் பாதி விலைக்கு நிகரான ஒரு தொகையை வந்து இந்த கவர்ஸை வடிவமைக்கிறதுக்காக செலவிட்டிருப்பாங்க. கிராஃபிக் டிசைனிங் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படி வடிவமைக்கப்பட்ட புக்ஸை நாங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வரோம். ஸ்கூல் புக்ஸ் எடுத்துக்கொள்வோம். அந்த புக்ஸ் எடுத்துக்கொண்டாலும், பாடசாலையினால் வழங்கப்படுற புக்ஸ் எடுத்துக்கொண்டாலும், அந்த புக்ஸ்லையும் கவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தந்த பாடத்துக்கு பொருத்தமான வகையில் அந்த அட்டை படத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இதுக்காக அரசாங்கமும் கூட பல கோடி ரூபாய்களை வருடாந்தம் செலவிடுது. ஆனால் ஒவ்வொரு டிசம்பர் மாசமும் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இவ்வாறு பல கோடி ரூபாய்கள் செலவழித்து வடிவமைக்கப்பட்ட இந்த புக் கவர்ஸ் அல்லது அட்டை படங்களை வந்து ஒரு வெள்ளை காகிதத்தால் அல்லது ப்ரௌன் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பொதுவாக அந்த ஸ்கூல்களில் வந்து டிமைன் பேப்பர் தான் பயன்படுத்தப்படுது. வெள்ளை நிற டிமைன் பேப்பரை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் வழிகாட்டுறாங்க, ஆலோசனை வழங்குறாங்க. அதன் அடிப்படையில் இவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த கவர்களை மறைச்சி நாங்கள் அல்லது அட்டை படத்தை மறைச்சி டிமைன் பேப்பர் போட்டு மறைக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறோம். இது போக செலோபின் பேப்பர் அல்லது பொலித்தீன் கவர் அப்படின்னு சொல்லுவோம், அதை போடுறோம். அதை ஒட்டுறதுக்கு பின் பண்ணுறதுக்கு ஸ்டேப்லர், அதே போல் செலோ டேப் போன்றவற்றை பயன்படுத்துகிறோம். இது மாத்திரமல்லாமல் இப்போ இருக்கிற பாடத்திட்டங்களின் அடிப்படையில் வந்து கல்வி திட்டத்தின் அடிப்படையில் வந்து மாணவர்கள் தங்களுடைய அந்தந்த பாடங்களுக்கான புத்தகங்களை வந்து உடனடியாக கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு வர்ணத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. பச்சை நிறம், மஞ்சள் நிறம், செம்மஞ்சள் நிறம், ஊதா நிறம், இப்படி ஒவ்வொரு நிறங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ அந்த நாங்கள் புக்ஸ்க்கு டிமைன் பேப்பரை போடுற நேரம் A4 அல்லது வந்து வார்னிஷ் பேப்பரில் அந்த உரிய நிறத்திலான ஒரு பட்டி ஒன்று மாதிரி நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பட்டி ஒன்றையும் அந்த நிறத்தில் வந்து ஒட்டி அதுக்கு பிறகுதான் இது என்ன பாடம், மாணவருடைய பெயர், முகவரி, வகுப்பு எல்லாத்தையும் நாங்கள் எழுதி அல்லது டைப் செஞ்சு ஒட்டி கொடுக்குறோம். இதே புக்கை கவரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்புறமாக வெளித்தோற்றம் வந்து அட்டைப்படம் ரொம்ப கண்ணை கவர்ற வகையில் வந்து எல்லோரையும் கவர்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்குது. உள்புறத்தில் வந்து பெயர் எழுதுறதுக்கு, வகுப்பு எழுதுறதுக்கு, பாடத்தை எழுதுறதுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு இடத்தையும் அந்த புத்தகத்தை அச்சிட்டு விற்பனை செய்கிற நிறுவனம் வந்து உள்ளடக்கி இருக்குது. இப்படி இருக்குதா நாங்கள் வெளியில திரும்ப ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் தயாரித்து வடிவமைச்சு அல்லது கடையில் வாங்கி ஒட்டுறோம். இப்போ ஒரே விஷயத்துக்காக நாங்கள் ரெண்டு செலவுகளை செய்கிறோம், வீண் செலவுகளை செய்கிறோம். கம்பெனி விற்பனை செய்யணும், வாடிக்கையாளர்களை கவரணும் அப்படின்றதுக்காக, மாணவர்களை கவரணும் அப்படின்றதுக்காக அவர்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான அட்டை படங்களை வந்து வடிவமைச்சு அதற்காக ஒரு விலையும் நிர்ணயிச்சு எங்ககிட்ட இருந்து காசையும் வாங்கி அந்த புக்ஸை விற்பனை செய்கிறாங்க. அந்த நேரத்திலையும் நாங்கள் அதற்காக பணத்தை செலவிடுறோம். அதுக்கு பிறகு ஸ்கூல் சொல்றதுனால அல்லது எங்களுடைய பாடத்திட்டம் கல்வி முறை சொல்றதன் காரணமாக அந்த புக்கை எடுத்துட்டு வந்து அவ்வளோ அழகான புக்கை எடுத்துட்டு வந்து அதுக்கு டிமைன் பேப்பரை போடுறோம். ஒரு அந்த பாடத்தை அடையாளப்படுறதுக்கான வர்ணத்திலான அந்த A4 sheet அல்லது அந்த வார்னிஷ் பேப்பரில் ஒரு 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 என்ன சொல்றது ஒரு அட்டையை வந்து ஒட்டுறோம். அதுக்கு பிறகு பெயர்களை எழுதுறதுக்காக ஸ்டிக்கர்ஸ் பயன்படுத்துகிறோம், பிரிண்ட் அவுட்ஸ் எடுத்து ஒட்டுறோம், அதுக்கு மேலால செலோபின் கவர் அல்லது பொலித்தீன் கவர் போடுறோம். அதை ஒட்டுறதுக்கு அல்லது பாதுகாக்கிறதுக்காக செலோ டேப் அடிக்கிறோம் அல்லது ஸ்டெப்லர் பண்ணுறோம். இப்படி ஒரே விஷயத்துக்காக நாங்கள் 2 முறை வீண் செலவுகளை வந்து பெற்றோர்கள் என்ற வகையில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு பரிகாரமாக இந்த புத்தகங்களை அச்சிட்டு விற்பனை செய்கிற நிறுவனங்கள், கம்பெனிஸ் இருக்குதானே, இவங்க இப்படி கண்ணை கவரக்கூடிய கவர்களை வந்து வடிவமைக்காம, உங்களுக்கு தெரியும் 80 90களில் இருக்கிற புக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஒரு நிறத்திலான ஒரு அட்டை மட்டும்தான் இருக்கும். அதில் பாடத்தின் பெயர் மட்டும் இருக்கும், எந்த வகுப்பு என்று இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேலதிகமாக எந்த ஒரு விஷயமும் அந்த அட்டையில் இருக்காது. அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்களை இந்த கல்வி நடவடிக்கைகளுக்காக ஈர்க்கணும், ஆசை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக பல வகையில பல விதங்களை வந்து வடிவமைச்சு இந்த புக்ஸை வெளியிடுறாங்க, விற்பனை செய்கிறாங்க. சரி, இது வீண் செலவாக இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கம்பெனிகளுக்கு முடியும் எல்லா எக்ஸசைஸ் புக்கள்டையும் கவரை வந்து வெள்ளை நிறத்திலே பிரிண்ட் பண்ணிட்டு, இப்போ கணித பாடம் என்று சொன்னால் தேசிய ரீதியில் ஒரு நிறத்தை நிர்ணயிக்கிறது கல்வி அமைச்சு. நீலம் என்றால் நீலம், அல்லது பச்சை நிறம் என்றால் பச்சை, அப்படி ஒரு நிறத்தை நிர்ணயிச்சு அதையும் அதிலேயே பிரிண்ட் பண்றது. பெயர் எழுதுறதுக்காக வகுப்பு, பாடசாலையின் பெயர், அந்த விஷயங்கள் எழுதுறதுக்காக பிரத்யேகமாக ஒரு இடம். இப்படி வடிவமைச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னால் கம்பெனிக்கு அந்த அட்டை படங்களை தயாரிக்கிறதுக்கு அதற்கான வடிவமைக்கிறதுக்கான செலவுகள் எல்லாம் குறைஞ்சிரும். அப்போ அந்த புத்தகங்களை வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச விலையில வாடிக்கையாளர்களுக்கு விற்கலாம். பெற்றோர் குறைந்த விலையில புத்தகங்களை வாங்கலாம். வாங்கி இந்த டிசம்பர் மாசத்துல நாங்கள் இந்த புக்ஸ்க்கு கவர் போடப்படுற பாடு இருக்குது, அந்த பாட்டையும் கொஞ்சம் குறைச்சி கொண்டு எங்களுடைய நேர விரயத்தையும் தவிர்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். இது நடைமுறையா எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. ஆனா இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது புதிய மாற்றங்களை கொண்டு வரணும், வீண் விரயங்களை, செலவுகளை, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு தான் வந்தாங்க. எனவே இந்த கல்வி சீர்திருத்தத்தின் ஒரு அம்சமாக இந்த எக்ஸசைஸ் புக் அல்லது இந்த புத்தகங்களை வந்து பிரிண்ட் பண்ற நேரம் நாங்க கவரெல்லாம் போட்டு அதை மறைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த கவரை வெண்மையாவே விட்டுற விடுங்க, வெறுமையாவே விட்டுற சொல்லுங்க. அதுல அந்த பாடங்களை அடையாளப்படுத்துறதுக்கான அந்த நிறத்தை மட்டும் பிரிண்ட் பண்ண சொல்லுங்க. பெயர், வகுப்பு, அதே போல பாடசாலையோட பெயர் எழுதுறதுக்கு பிரத்யேகமாக ஒரு இடத்தை விட சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் செலோபின் கவர் அல்லது பொலித்தீன் கவரை போட்டு அதை ஸ்டெப்லர் பண்ணியோ செலோட்டை போட்டியோ அந்த மாணவர்களுக்கு குறைஞ்ச நேரத்தில் கொடுத்துடலாம். இது இவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற புக்ஸை எடுத்துட்டு வந்து அதை டிமைன் பேப்பர் போட்டு அல்லது ப்ரௌன் பேப்பர் போட்டு மறைச்சி அல்லது வேறு ஏதாவது ஒரு பேப்பரை போட்டு கவர் போட்டு மறைச்சி அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதை பாதுகாக்கிறதுக்கு cellophane cover, cello tape, stapler இப்படி நிறைய விஷயங்களை செலவிட்டு கொண்டிருக்கிறோம். புத்தகங்களை கவர் போடுறதுக்கே 2-3 நாட்கள் வேணும் சில பெற்றோருக்கு. எனவே இப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா அது உண்மையிலேயே பெற்றோருடைய சார்பில் பார்க்குற நேரம் ஒரு புத்தகத்துக்கு 10 ரூபாய் குறைஞ்சாலும் 10 புத்தகம் வாங்குற நேரம் 100 ரூபாய் குறைஞ்சிரும். 2-3 புள்ளைகள் இருக்கிற நேரம் சில நேரம் பல ஆயிரம் ரூபாய்களை நாங்கள் மிச்சம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். மறுபக்கம் அந்த நிறுவனத்துக்கும் வீணா இந்த செலவழிச்சு மாணவர்களை கவர்றதுக்காக செலவழிக்கிற இந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கொஸ்ட்டை வந்து குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது நாட்டு பொருளாதாரத்திலையும் ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று நினைக்கிறோம். பொதுவாக இந்த நிறங்கள் பிரிண்ட் பண்ணுறதுக்கான மெஷின்ஸ் இவையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து தான் நாங்கள் கொண்டு வரணும். இந்த கம்பெனிஸ் வந்து கொண்டு வராங்க, போட்டி போட்டு கொண்டு கொண்டு வராங்க, பல கோடிகளை செலவழித்து பிரிண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு சாராரும் எதிர்பார்க்குற விஷயம் அங்கே நடக்குதில்லை. கம்பெனி விற்கிறாங்க, நாங்கள் வாங்குகிறோம். ஆனால் மாணவர்கள் இடைப்பட்டவங்க வந்து அவர்கள் ஆசைப்பட்ட அந்த புத்தகங்களோட கவரை வந்து கடைசி வரைக்கும் அவர்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கோ அல்லது ஆசைப்படுற மாதிரி புரட்டி பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, கவரை போட்டு மறைச்சு கொடுத்துடும். எனவே இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் கருத்துக்கள் விமர்சனங்கள் இருக்கும். அந்த கருத்துக்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அந்த விஷயங்களை படிச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். இது என்னுடைய மகனுடைய புத்தகங்களுக்கு கவர் போடுற நேரம் என்னுடைய மனசுல தோணுன ஒரு விஷயம். உங்களுக்கு அது சரியாகவும் படலாம், தவறாகவும் படலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் இடம் தர தயாராக இருக்கிறோம். இதுவரை நேரமும் பார்த்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.